60 ஆண்டுகளாக பட்டா இல்லாமல் இருக்கும் வீரவாஞ்சி நகர் பகுதி மக்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என்று கோவில்பட்டி கோட்டாட்சியரிடம் PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தினர் கோரிக்கை மனு வழங்கினர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி வீரவாஞ்சி நகரில் 1000க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ளன. இந்த குடியிருப்புகளுக்கு நகராட்சி சார்பில் சொத்து வரி, குடிநீர் வரி மற்றும் தமிழக மின்சாரத்துறை சார்பில் மின் கட்டணம் ஆகியவை வசூலிக்கப்பட்டு வருகிறது. 60 ஆண்டுகளுக்கு மேலாக குடியிருந்து வரும் இந்த மக்களுக்கு தற்போது வரை பட்டா வழங்கப்படவில்லை. இந்த இடம் இந்து சமய அறநிலைத்துறையிடம் இருப்பதாக கோவில்பட்டி நிர்வாகம் கூறுகிறது. வருவாய்த்துறை மலை அரசு புறம்போக்கு நிலம் என்றும் கூறுகின்றது. இதனால் அந்த பகுதி பொதுமக்களுக்கு பட்டா வழங்கப்படாமல் நிலுவையில் உள்ளது. இதனால் அந்த பகுதி பொதுமக்கள் தங்களது சொத்துக்களை பத்திரப்பதிவு அலுவலகத்தில் முறையாக பதிவு செய்ய முடியாமல் பரிதவித்து வருகின்றனர். எனவே வீரவாஞ்சி நகர் பகுதி மக்களுக்கு முறைப்படி பட்டா வழங்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி கோவில்பட்டி கோட்டாட்சியர் மகாலட்சுமியிடம் PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தினர் அதன் தலைவர் இசக்கி ராஜா கோரிக்கை மனு அளித்தனர். தேவர் சமூக நல சங்கத்தின் செயலாளர் வேல்முருகன் உள்பட பலர் உடனிருந்தனர்.
சார், கோவில்பட்டியில் வீரவாஞ்சி நகரில் கிட்டத்தட்ட 2000 குடும்ப மக்கள், அனைத்து சமுதாய மக்களும் ஒற்றுமையோடு வாழ்ந்துட்டு வர்றாங்க. அந்த மக்களை வந்து தொடர்ந்து கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக வந்து பட்டா கேட்டு அவங்க வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ மாண்புமிகு தமிழக முதல்வர் வந்து ஒரு 2-3 வருடங்கள், அதாவது எப்படின்னா 5 வருடத்தில் 5 வருடம் இருந்தாலுமே போதும், அவங்களெல்லாம் பட்டா கொடுங்க அப்படின்னு சொல்லி முதல்வர் வந்து அறிவிச்சிருக்காரு. அதில் நிறைய ஏழை எளிய குடும்பங்கள் இன்றைக்கி வந்து மிகவும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்து முதல்வர் அறிவிச்சிட்டாரு, நமக்கும் கிடைச்சிரும் அப்படின்னு இந்த மக்களும் சந்தோஷத்தில் இருந்த நேரத்தில் தற்போது அறநிலைத்துறை வந்து அது எங்களுக்கான இடம் அப்படி இத்தனை வருஷம் வராத அறநிலைத்துறை தற்போது வந்து அது எங்களுக்கான இடம், நாங்கள் அதை கொஞ்சம் செக் பண்ண வேண்டியிருக்கு, அப்படி அது நீங்கள் பட்டா கொடுக்காங்க அப்படின்னு சொல்லி இடம் மறிச்சிருக்காங்க. அது இந்த மக்களுக்கு மிகவும் மன உளைச்சலை வந்து உண்டு பண்ணியிருக்கு. ஏன்னா ஆண்டாண்டு காலம் நம்ம எதில் இருக்கோம் எதில் வாழுறோம்னு தெரியாமல் ஒரு மக்கள் வாழும் பொழுது தனக்கான நிலத்தை சொந்தமாக வாங்கி இருக்கிற இடத்துல வந்து அது நமக்கானதான் தெரியாமல் இருக்கும் பொழுது எவ்வளவு அவங்க கஷ்டப்படுவாங்கன்னு நீங்கள் வந்து பாருங்கள். இதெல்லாம் உணர்ந்து தான் முதல்வர் சொன்னார், எல்லா மக்களுக்கும் பட்டா கொடுங்க அப்படின்னு சொல்லி. இது யாருடைய தூண்டுகோளால் இது தடுக்கப்படுதுன்னு தெரியல. ஆனால் இப்போ வந்து ஆர்டிஓ அம்மாட்ட வந்து சொன்னோம், நல்ல பதிலை கொடுத்துருக்காங்க. ஆர்டிஓ அம்மா அப்படிப்பட்ட தகவலே கிடையாது, யாருக்கும் பட்டா கொடுக்க மாட்டோம்னு நாங்கள் சொல்லவே இல்லை. அறநிலைத்துறை இடம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. மேலிருந்து முதல்வரும் நல்ல முடிவு தான் கொடுத்துருக்காரு. அரசும் மாவட்ட நிர்வாகமும் ஒரு காலமும் அப்படி அந்த தவறு பண்ணாது. அவங்களுக்கான பட்டாக்கள் வந்து வழங்கப்படும், மாற்றுக்கருத்தில் இடம் என்ன, அந்த எந்த அளவுக்கு அந்த இடங்கள் வந்து இருக்குது, எத்தனை வீடுகள் இருக்குங்கிற அந்த ரிசர்ச் மட்டும்தான் நாங்கள் வந்து எடுக்க வந்து சொல்லியிருக்கிறோம். மற்றபடி யாரையும் வந்து அகற்றணும் வைக்கணும் அந்த இடத்த விட்டு வந்து நீக்கணுங்கிற எந்த ஒரு இதுவும் கிடையாது. அது அரசாங்கம் அதை செய்யாது அப்படின்னு அந்த அம்மா வந்து உறுதிமொழி கொடுத்துருக்காங்க. அரசு என்ன சொல்லிச்சோ அதை சொல்லியிருக்காங்க. அதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இது இல்லை, கண்டிப்பான முறையில் பட்டா கொடுப்போம் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக அந்த அம்மா சொல்லியிருக்கு. அரசு மீது எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்குது. நாங்கள் வரும்போது வேறு வேறு கற்பனை பண்ணிட்டுலாம் வந்தோம். இப்படிலாம் பண்ணுறாங்களா வைக்கிறாங்களா, நம்ம அடுத்த கட்ட போராட்டம் ஆர்ப்பாட்டம் விரட்டி இந்த மாவட்டமே தொடர் போராட்டம் ஆகுமே அப்படிலாம் நினச்சிட்டு வந்தோம். ஆனால் இன்றைக்கி அரசாங்கம் சொல்லக்கூடிய பதில் அந்த அம்மா மிக அருமையான முறையில் அவங்க பதில் சொல்லிட்டாங்க. அப்படி கிடையவே கிடையாதுட்டாங்க. எங்கள் மக்களுக்கு பட்டா கொடுக்க அப்படிங்கிற வார்த்தையை அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. இது அதுக்காண்டி இல்லை, அறநிலைத்துறை இடம் அப்படிங்கிற நாங்கள் பட்டா கொடுக்க மாட்டோம் அப்படிலாம் இல்லை, ஒரு சில அறிக்கைக்காண்டி அவங்க எடுக்காங்க அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்காங்க. அரசு மீதும் அதிகாரிகள் மீதும் உள்ள நம்பிக்கை, மாவட்ட நிர்வாகம் மீதும் எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. அதனால் இதை மக்களுக்கு இது போராட்ட களமாக மாற்றாமல் எங்களை நாங்கள் ஈஸியாக இந்த வேலை முடிஞ்சதுன்னு நாங்கள் நினைக்கிறோம். அதனால் மாண்புமிகு முதல்வர் அப்படி ஒரு எண்ணம் இருந்தாலும், இந்த மக்களுக்கு பட்டா கொடுக்கக்கூடாத எண்ணம் மாவட்ட நிர்வாகத்துக்கு இருந்தாலும், மாண்புமிகு முதல்வர் தலையிட்டு இதற்கு ஒரு தீர்வு எட்டப்பட வேண்டிய, ஏன்னா அந்த மக்கள் வந்து 60 ஆண்டு காலமாக தீர்விலிருந்து கரண்ட் பில்லிருந்து சாலை வசதி எல்லாமே இருக்குது. அதனால் இதுக்கு நீண்ட நாள் இது போராட்டமாக தொடர்ந்து இங்கே பாருங்கள், அத்தனை போராட்டத்துக்கான இது இருக்குது பாருங்க. இது தொடர் போராட்டமாக நடத்த விடாமல் இந்த ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவருடைய ஆட்சியிலே இதுக்கு முடிவு கட்டணும்னு சொல்லி பட்டா வழங்க வேண்டும் என்று மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். PMT மக்கள் பாதுகாப்பு இயக்க சார்பாகவும் தேவர் நல சங்க சார்பாக வந்து கோவில்பட்டி தேவர் சமூக நல சார்பாகவும் இன்றைக்கி நாங்கள் மனு கொடுக்க வந்திருக்கிறோம்.